ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற தனியார் வாகன செயலிகளை தடை செய்ய வேண்டும் என்று கார் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக அயனாவரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் RTOவிடம் மனு அளித்தனர். ஊபர், ஓலா, ராபிடோ போன்ற தனியார் வாகன செயலிகளை தடை செய்ய வேண்டும் என்றும் அதனை அனைத்து ஓட்டுநர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்து ஓட்டுநர் தோழமை தொழிற்சங்கத்தின் சார்பாக சென்னை அயனாவரத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் அவர்கள் கூறியிருப்பது, ஊபர், ஓலா, ராபிடோ போன்ற தனியார் வாகன செயலிகள் மூலம் பல்வேறு தவறுகள் நடைபெறுகிறது என்றும், குறிப்பாக சொந்த பயன்பாட்டிற்கு வைத்திருக்கக்கூடிய 4 சக்கர வாகனங்களை இது போன்று தனியார் வாகன செயலிகளை பயன்படுத்துவது சட்டப்படி குற்றம் என்றும், முறையாக போக்குவரத்து சட்டங்களுக்கு உட்பட்டு சாலை வரி, பர்மிட், வாகன புகைத்தரச் சான்றிதழ் இவை ஏதும் இல்லாமல் டிரைவர்களுக்கு அந்த 4 சக்கர வாகனத்தின் உரிமையாளர்கள் வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதித்து வருகின்றனர் என்றும் தவறு என்றும், அதனால் எங்களை போன்ற 4 சக்கரம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்புக்குள்ளாவது என்றும், எனவே வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் இது போன்ற தவறு செய்யும் வாகனங்களை பறிமுதல் செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அச்சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அதே போன்று இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யக்கூடியன்ற ராபிடோ என்கின்ற தனியார் செயலி வாகனத்தின் மூலம் இந்த மாதிரியான தவறுகளும் நடைபெறுகிறது என்றும், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல், RC புத்தகம் என்று சொல்லக்கூடிய வாகன உரிமை இல்லாமல், புகைத்தரச் சான்றிதழ் இல்லாமலும் வாகனங்கள் இயக்கப்படுகிறது, இருசக்கர வாகனங்களும் இயக்கப்படுகிறது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரமும் பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. எனவே இருசக்கர வாகனத்தையும் தணிக்கை செய்து அதற்குரிய ஆவணங்கள் உள்ளனவா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று, இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். மேலும் இதில் இந்த சங்கத்தின் சார்பில் பொதுச் செயலாளர்கள் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களிடத்தில் இதற்கான மனுவினை அளித்தனர். மேலும் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த tamilnadu முழுவதும் இந்த போராட்டமானது மிக வலிமையாகவும் கடுமையாகவும் நடைபெறும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.
அனைத்து ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு சங்கத்தின் மூலமாக இன்னைக்கு tamilnadu ஃபுல்லாக போக்குவரத்து துறைக்கு வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வரோம். ஆட்டோ, கால் டாக்ஸி, ஆட்டோக்கு வந்து மீட்டர் வரமுறையை நாங்கள் படுத்த சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வாகனத்தை வந்து வாடகைக்கு விட்டு நிறைய நான் இதனால ஆட்டோ கால் டாக்ஸி வந்து நிறைய வந்து வாழ்வாதாரம் இழந்திருக்காங்க. 13 வருஷமா நாங்கள் அரசை வந்து போராட்டம் மூலமா எவ்வளோ தெளிவுபடுத்துறோம், யாரும் இது வரைக்கும் வந்து செவி சாய்க்கல. இன்னைக்கு வந்து எல்லா tamilnadu ஃபுல்லா எல்லாரும் வந்து எல்லா ஆர்டிஓலையும் நாங்கள் மனு கொடுத்துட்டு வரோம். பைக் டாக்ஸி வந்து ரேபிடோ முக்கியமாக வந்து ரேபிடோ வந்து முற்றிலும் வந்து தடை செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த மனுவை கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீட்டர் ஆட்டோக்கு வந்து மீட்டர் வறுமையை பற்றி அதையும் பற்றி நாங்கள் ஆர்டிஓலாம் நாங்கள் பேசிக்கிறோம். எங்களுக்கு இதன் மூலயமா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம். அப்படி இதுலயும் அந்த ரிசல்ட் இல்லைன்னா கண்டிப்பா போட்டோ நிறுவனத்தின் மூலம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலியமா நல்ல ரிசல்ட் கிடைக்கலன்னா tamilnadu ஃபுல்லா எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிகமா இருக்கும். இன்னும் இதை வந்து பலப்படுத்துவோம். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.